ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இறை அருட்பகுதி எண்பத்தி ஏழில் கந்தர் அலங்காரம் பாடல் எண்பத்தி ஆறு வேலாயுதத்தின் சங்கு என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
Velayudhan சங்கு சக்கராயுதன் விரிஞ்சனரியா சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடர்குடுமி காலாயுதக் கொடியோன் அருளாய கவசமுண்டு என் பாலாயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் எண்பத்தி ஆறு வேலாயுதத்தின் சங்கு என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வேலாயுதத்தை உடைய கந்தப்பெருமான் சங்கையும் சங்கநாதத்தையும் ஆயுதமாக கொண்டுள்ள திருமாலும் பிரம்மதேவனும் அறிந்து கொள்ள முடியாத திரிசூலத்தை உடைய சிவபெருமான் பெற்றுடைய திருமைந்தர் ஆவார். ஒளி வீசும் உச்சிக்கொண்டையும் ஆயுதமாக கொண்டு பயன்படுத்துகின்ற காளையும் உடைய சேவலை கொடியாக கொண்ட கந்த பெருமானது திருவருளாகிய கவசம் அடியேன் உடலில் இருக்கின்றது. ஆதலால் இமயனோடு, அதாவது யமனோடு பகைத்தாலும் என்னிடத்தில் அவனுடைய ஆயுதம் வருமோ என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குயில். Now the song number eighty-six of KANDHAR ALANKARAM, lyrics in English with the voice of L. Vasanthakumar M A.
Velayudhan சங்கு சக்கராயுதன் விரிஞ்சனரியா சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடர்குடுமி காலாயுதக் கொடியோன் அருளாய கவசமுண்டு என் பாலாயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே.
மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதி எண்பத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.